அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, serial review today for Anna. Anna சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சண்முகத்தை பிடிக்குமா, இல்லை பரணியை பிடிக்குமா, இல்லை வீராவை பிடிக்குமா, இல்லை எசைக்கே பிடிக்குமா, இல்லை ரத்னாவை பிடிக்குமா, இல்லை பாண்டியை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டு சொல்லுங்கள். இல்லை நம்மளோட வில்லன் வெள்ளி கேரக்டரில் கூடிய இந்த குருவை பிடிக்குமா, இல்லை வைஜெயந்தியை பிடிக்குமா, இல்லை கௌதமை பிடிக்குமா, இல்லை சவுந்தரபாண்டியை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட். வழக்கமாக நம்மளோட அண்ணா சீரியலில் சவுந்தரபாண்டியோட பிரச்சனை தான் பெருசாக இருந்துகிட்ருக்கும், அந்த பாண்டியம்மாவோட பிரச்சனையும் சேர்ந்து தான். ஆனால் இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் ஓரம் கட்டிட்டு நம்மளோட வைஜெயந்தி குருவோட பிரச்சனை தான், கௌதமோட பிரச்சனையை தான் பெருசாக கொண்டு வந்துட்டுருக்குறாங்க. நம்மளோட அறிவை கொண்டு போயிட்டு ஜெயிலில் போட்டுட்டு இப்போ சண்முகம் பரணியை வந்து பழி வாங்குறதுக்காக முயற்சி பண்ணிட்டுருக்குறாங்க. இப்போ நம்மளோட பரணியும் நம்மளோட வீராவும் சேர்ந்து ஒரு மாஸ்டர் பிளான் போட்டு அவங்க அப்பாவை கொண்டு போய் குடுகுடுப்புக்காரன் வேஷத்தில் கொண்டு போய் வீட்டுக்கு முன்னாடி நிறுத்திட்டு வைஜெயந்தியோட வீட்டுக்குள்ளே புகுந்து முக்கியமான சில டாக்குமெண்ட்ஸை திருடுவாங்கன்னு பார்த்தா, ஆனால் இருந்தாலுமே வைஜெயந்தியோட புருஷனோட ஃபோட்டோவும் அவன் சம்மந்தப்பட்ட நியூஸ் பேப்பரையும் தான் திருடிட்டு வந்தாங்க. அதனோட விஷயம் தான் இப்போ வந்து பெருசாக போயிட்டு இருந்துச்சு. திருடிட்டு போயிட்டு உண்மையை சண்முகத்தை ஏன் பழி வாங்க வந்திருக்கிறாங்கன்ற விஷயம் வந்து உண்மை வெளியே வந்துச்சு. என்னென்னா, ஏற்கனவே திருச்செந்தூர் முருகன் கோயிலில் இருக்கக்கூடிய வைர வேலை வந்து திருடுறதுக்காக முயற்சி பண்ணவங்க தான் வைஜெயந்தியோட புருஷன் இன்ஸ்பெக்டராக இருந்தபோது. அப்போ அவன் அப்போ கையங்காலமாக சிக்கினதுனால தனக்கு தானே சூசைட் பண்ணிக்கிட்டான். அதனால தான் இப்போ வந்து வைஜெயந்தி சண்முகத்தை பழி வாங்குறாங்க. இப்போ இந்த விஷயமெல்லாம் நம்மளோட சண்முகத்தை தெரிய வந்ததுனால இனிமேல் வந்து ஆட்டமே சும்மா சூப்பராக இருக்க போகுது. அடுத்தடுத்து என்னென்ன நடக்குதுன்னு அடுத்தடுத்து வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.